திண்டுக்கல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் ஸ்ரீ கிருஷ்ணம்மாள் ரியல் எஸ்டேட்டுக்கு மாடியில் லொக்கேட் ஆயிருக்க Saranya's Athvi Yoga சென்டரில் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யோகா சொல்லி கொடுக்குறாங்க. ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணுறவங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கும் ஸ்பெஷலாக இவங்க கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ப்ரெக்னென்சி டைமில் ஒவ்வொரு மந்த்துக்கு தகுந்த மாதிரியும் யோகாஸ் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. யோகாஸ் எல்லாமே சர்டிஃபைடு யோகா ட்ரைனர் வச்சு சொல்லிக் கொடுக்குறாங்க. ப்ரெக்னென்சி டைமில் மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் டெலிவரி கூட யோகா வந்து பண்ணலாம். அதுக்கான யோகாவும் சொல்லிக் கொடுக்குறாங்க. இவங்க ஸ்டுடியோவோட ஆம்பியன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அமைதியாக பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க யோகா கிளாஸஸ் நேரில் வர்றவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லேயுமே கிளாஸஸ் எடுக்கிறாங்க. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்குமே கிளாஸஸ் அவைலபிள் இருக்குது. இப்போ யோகா கிளாஸஸ்க்கு ஸ்பெஷல் ஆஃபரும் போட்டிருக்காங்க. 1 மந்த் பேக்கேஜ் எடுத்தால் 10% ஆஃபர், 3 மந்த் பேக்கேஜ் எடுத்தால் 15% ஆஃபர், 6 மந்த் பேக்கேஜ் எடுத்தால் 20% ஆஃபர் கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் அக்டோபர் 31 வரைக்கும் புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான். நீங்களும் யோகா கற்றுக்கணும்னு நினச்சிங்கன்னா ஆஃபர் இருக்கும் போதே புக் பண்ணிக்கோங்க.